வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்க வேண்டும் என்ற ஆசைகள் எல்லோருக்கும் இருக்கும். உன்னுடைய வா வாழ்க்கையில் இதுவரைக்கும் எந்த ஆசைகளும் நடக்கவில்லை என்ற ஒரு கவலையும் இருக்கிறது. ஆனால் இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் நடக்கப் போகிறது என்று சொன்னால் நீ நம்புவாயா? நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அளவுக்கு மீறிய சந்தோஷங்களை நீ தாராளமாக பெறப்போகிறாய். காலம் முழுவதும் உன்னை கவலைப்படுத்திக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பேன் என்று நினைத்தாயோ? உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை நீக்கி சந்தோஷமான விஷயங்களை தரலாம் என்றே முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான விஷயங்களாக கிடைத்திடும். நன்மைகளானது உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நன்மைகள் நடக்கும் அளவுக்கு இந்த வாராகி தாயானவள் உனக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களையும் தருவதற்கு முடிவு செய்துவிட்டேன். இந்த வாராகியை நீ என்ன நினைத்தாய்? முதலில் அதை சொல் பார்க்கலாம். சொல்வாள் ஆனால் செய்ய மாட்டாளோ என்று தானே நினைத்தாய். நான் சொல்வேன், அதையும் நான் செய்வேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் எதையும் நான் நிச்சயமாக சொல்லிவிட்டு அதை அப்படியே விட்டுவிட்டு தேவையில்லாமல் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் ஆனால் அதை செய்து கொடுக்கும் செய்து கொடுத்து நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ வைப்பேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகள் மிகவும் பிடிக்கும். என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நல்ல முறையில் தான் இருக்க வேண்டும், எல்லா விஷயத்திலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். சில முறை நீங்கள் தவறே செய்தால் கூட அதிலிருந்து உங்களை நான் மீட்டு கொண்டு வந்து மீண்டும் அந்த தவறை செய்ய விடாமல் நான் ஆக்குவேன். அந்த அளவுக்கு என்னுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நிமிஷமும் பாதுகாப்பாக வைத்திருப்பேன். நீங்கள் தான் தேவையே இல்லாமல் ஏதேதோ விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் செய்த தவறு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இனிமேல் நிச்சயமாக எந்த ஒரு தவறையும் செய்யாமல் வாழ பழகுங்கள். இதற்கு முன்பு செய்த அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து நீங்கள் செய்த அனைத்து தவறுகளையும் நான் மன்னித்து விடுகிறேன். மன்னித்து விட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நான் நல்லது செய்கிறேன். நீங்கள் எப்பொழுதும் தவறுகளை செய்து செய்து கொண்டு என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு என்று சொல்லிக்கொண்டே இருக்காதீர்கள். நீங்கள் ஒரு முறை ஒரு விஷயத்தை செய்துவிட்டீர்கள் ஆனால் நிச்சயமாக அதற்கு மன்னிப்பு உண்டு. அது எப்பொழுது தெரியுமா? மனதால் நீங்கள் இதை செய்து விட்டேனே என்று வருத்தப்படும் பொழுது அதற்கு மன்னிப்பு உண்டு. அதையும் நீங்கள் யோசித்துவிட்டு மேலும் மேலும் செய்தால்தான் அதற்கு மன்னிப்பு கிடையாது. வாழ்வில் இனிமேல் நீ எந்த தவறையும் செய்ய மாட்டாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
என்னுடைய பிள்ளையானது மனதால் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டது என்றால் நிச்சயமாக என்னுடைய பிள்ளை காலம் முழுவதும் அந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் நல்லபடியாக கொண்டு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம்பிக்கையோடு இருங்கள் தங்கமே. தேவையில்லாத பயங்கள் வேண்டாம். நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எல்லாம் என்ன சாதாரணமான தெய்வங்களா? உங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டு எப்பொழுதும் உங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கும் தெய்வங்கள் தானே. நீங்கள் கேட்பதையும் நீங்கள் கேட்காத நிறைய நல்ல விஷயங்களையும் நாங்கள் தந்து கொண்டு தானே இருக்கிறோம். மேலும் மேலும் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். நன்மைகள் உண்டாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். தேடி தேடி நீங்கள் எதையும் இனி ஓட தேவையே அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாகவும் சகல வாராகியானவர் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நல்லபடியாகவே செய்வேன். உன்னை வாழ வைப்பேன், கரை சேர்ப்பேன். யோகங்களையும் சந்தோஷங்களையும் திருப்திகரமாக உன்னிடம் வந்து சேர்ப்பேன். எந்த ஒரு நிலையிலும் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட வேண்டாம். அமோகமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. ஏன் இன்னும் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்தே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? கவலை வேண்டாம் அம்மா. நான் இருக்கும் பொழுது உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. இந்த காலை நேரத்தில் நான் உன்னை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இந்த காலை நேரத்தில் உன்னை நான் வந்து சந்திக்க நான் மிக மிக சந்தோஷம் அடைகிறேன். நான் ஆவலோடு தான் வந்தேன். காரணம் என்ன தெரியுமா? உன்னை பார்க்க வேண்டும், உனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நான் உன்னுடைய அம்மா. உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக தந்து உன்னை வாழ வைப்பேன். தேடி தேடி நீ எத்தனை விஷயத்தில் தேடி தேடி நீ அலைகிறாய். ஆனால் இனிமேல் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தேடி அலைய வேண்டும் என்பது கிடையாது. வாழ்வில் இன்பமும் சகல சந்தோஷங்களும் கிடைத்திட இந்த வாராகி உனக்கு எல்லா நேரத்திலும் துணையாகவே இருப்பேன். நன்மைகள் நடக்கட்டும். வாழ்க்கையில் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து நான் இருப்பேன். எந்த ஒரு நிலையிலும் உன்னை நான் தனியாக தவிக்க விட்டுவிட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இந்த வாராகி ஒருவனுடைய கையை இறுக்கமாக பிடித்துவிட்டால் ஆனால் நிச்சயமாக அவனுடைய வாழ்நாள் முழுவதும் இறுக்கமாக பிடித்து அவளை வாழ வைத்து கொண்டுதான் இருப்பேன். எதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கவலைகளை படுகிறாய்? உன்னுடைய எதிர்காலமும் சரி, எல்லா இந்த நிகழ்காலமும் சரி, நான் உனக்காக உருவாக்கி வைத்தது. சீக்கிரமாக எல்லா விஷயமும் நல்ல விஷயங்களாக உனக்கு அமைந்திடும். நல்லதொரு வாழ்க்கை கிடைத்திடும். தேவையே இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் கண்டு நீ அஞ்சவோ பதறி போகவோ தேவையே அல்ல. நல்லது நடக்கும். இந்த வாராகி இருக்கும் வரைக்கும் உனக்கு எல்லாமே இன்பமான விஷயங்களாகவே நடக்கும் தங்கமே. பொறுத்திரு, உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பொறுப்பாகுகிறேன். உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் நானே உனக்கு எல்லா உதவிகளையும் செய்து உன்னை வாழ வைக்கிறேன். தேடி தேடி நிறைய விஷயங்களுக்காக நீ ஓடுகிறாய். ஆனால் இனிமேல் ஒரு விஷயம் கூட நீ தேடி போக வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் உனக்கு சுபமாகவும் சந்தோஷமாகவும் கிடைத்திட, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடந்திட இந்த வாராகியானவள் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உன்னை வாழ்நாள் முழுவதும் இன்பத்தையே வந்து உன் வாழ்க்கையில் சேர்ப்பேன். தேடி தேடி அலையாதே, உனக்கு நான் இருக்கிறேன். எல்லா விஷயத்திலும் நானே துணையாக இருந்து உன்னை வாழ வைக்க இங்கு நான் இருக்கும் பொழுது நீ ஒரு பொழுதும் ஒரு நாளும் கவலை வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்கள். ஒவ்வொரு காலத்திலும் நான் உங்களுக்கான நல்லதை செய்து வாழ வைப்பேன். வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அதையெல்லாம் நீங்கள் நினைக்காமல் ஓடிக்கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களை ஒரு நாள், ஒரு நாள் அல்ல, எல்லா நாளும் நான் உங்களை காப்பாற்றுவேன். ஒரு நாள் உங்களை நான் பிடித்து கையை பிடித்து அழைத்து செல்ல ஆரம்பித்து விட்டேன். ஆனால் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எல்லா பாதையையும் வளமாக காட்ட ஆரம்பிப்பேன். தைரியத்தோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நானே துணையாக இருந்து எல்லா விஷயத்தையும் பொறுப்பாக இருந்து செய்து தருகிறேன். கவலையை விடு விட்டுவிட்டு சந்தோஷமாக எழுந்து வேலையை பார்க்க ஆரம்பியுங்கள். காலை எழுந்த உடனேயே கவலையோடு இருக்கக்கூடாது, சந்தோஷத்தோடு தான் இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு இனிமேல் ஒவ்வொரு விஷயங்களும் இன்பமான விஷயங்களாகவே அமையட்டும், உன் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.